பராசக்தி பார்த்து விட்டேன் ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த திரைப்படத்தை பார்த்து விட்டேன் அது நான் முன்பே பார்த்து நான் வியந்து மகிழ்ந்து உணர்ந்தது நடிகர் தலகம் என்ற ஒரு பாபரும் கலைஞரும் முத்தமிழரிய கலையர் என்ற வசனகர்த்தாவும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடை என்று சொல்ல வேண்டும் ஐம்பத்தி ரெண்டில் அது வெளிவந்தது ஐம்பத்தி மூணில் நான் பிறக்கிறேன் நான் வளர வளர பராசக்தி படித்து கேட்டு வளர்ந்திருக்கிறேன் அந்த பராசக்தியின் உணர்வு இன்னும் என் நெஞ்சில் அப்படியே இருக்கிறது இந்த பராசக்தியை படம் பார்க்காமல் அது கருத்து சொல்வது சரியாக இருக்காது மோந்து பார்க்காமல் மனம் சொல்லக்கூடாது தமிழ் பள்ளிக்கூடங்களை மலேசியாவில் இன்னும் அதிகப்படுத்துங்கள் தமிழ் பிள்ளைகளை மலேசிய பள்ளிக்கூடங்களில் அதிகமாக இணைத்து விடுங்கள் அதுதான் எதிர்கால தலைமுறையில் தமிழ் அங்கு நீழ்வதற்கு வசதியாக இருக்கும் மொரிஷியஸ் போன்ற நாட்டில் தமிழ் லேசாக உச்சரிக்கப்படுகிறதே தவிர அவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்களே தவிர தமிழ் பேசுகிற இடத்தில் இல்லை தமிழை வாசிக்கிற இடத்தில் இல்லை அப்படி ஒரு நிலை மலேசிய தமிழர்களுக்கு அடுத்த நூற்றாண்டில் நேர்ந்து விடக் என்று இப்போதிருந்தே அங்கிருக்கும் தமிழ் தலைவர்களும் அரசும்